Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ஜாம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ABC jam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது 2 in யூஸாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஜாமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து ஒரு கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு, 3 ஆப்பிள் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக மிக்சியில் வந்து நம்ம கட் பண்ணி வந்து சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ இதுக்கு தோல் எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு சீவி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் ஆப்பிள் எடுத்துக்கலாம், கேரட் எடுத்துக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டோடைய டேஸ்ட்டு பிடிக்குன்னா அது நிறையாவும், ஆப்பிளோட டேஸ்ட்டு பிடிக்குன்னா அது நிறையா, கேரட் பிடிக்குன்னா அது நிறையா, நம்மளுடைய தேவைக்கேற்ப அதை வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு அளவு வந்து கிடையாது. இது வந்து இவ்வளோ தான் எடுக்கணுங்கிற அப்படி எந்த ஒரு அளவுமே இல்லை. நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் எல்லாத்தையும் மிக்சியில் வந்து சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஆப்பிளில் இருக்கிற அந்த நடுப்பகுதி எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி வந்து சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சாச்சு. இதில் நம்ம பெரிய வடிகட்டி இருந்தால் அதில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமும் நம்ம வந்து செய்யலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் பெரிய பிள்ளைங்க தான் இருக்காங்க அப்படின்னா அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டி கட்டியாக கொஞ்சம் பெருசாக சில இதை அரைக்காமல் இருந்ததுன்னா அதை மட்டும் நம்ம வெளியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வந்து அடிச்சாச்சு. அந்த பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்தாச்சு. அதில் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறத நான் வந்து வெளியே வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு பீட்ரூட்டை அரைச்சி வச்ச பேஸ்ட் இருந்துச்சோ அதே அளவுக்கு நம்ம சர்க்கரை வந்து சேர்க்கணும். இதுக்கு நாட்டு சர்க்கரை, வெல்லம், ஒயிட் சர்க்கரை எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மெல்ட் ஆகி ரெண்டும் நல்லா திக் பேஸ்ட்டாக வந்து வரணும். நல்லா சட்டியில் வந்து ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு இந்த இதை வந்து நம்ம கிண்டி எடுக்கணும். இதை மெதுவான ஃபயரில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம மெதுவாக அடுப்பை தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து பண்ணணும். இப்போ மூடி வச்சுட்டு, மூடி வைக்கும்போது ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு தீயை வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிட்டோம்னா அது நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு அளவுக்கு மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது அதனுடைய இனிப்பு டேஸ்ட்டும் நல்லா கூட்டி கொடுக்கும். இதில் ஆப்பிளும் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டும் இருக்கும், பீட்ரூட்லேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால் அந்த இனிப்பை வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்து வரணும். நம்ம இடையில ஒரு கோடு போடும்போது ரெண்டுமே மிக்ஸ் ஆகாத அளவுக்கு இதை நம்ம வந்து நல்லா கிண்டி எடுக்கணும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் இதோடைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம கடையிலேயே ஜாம் வாங்குகிறோம். கொஞ்சோண்டு ஜாமே 30 ரூபா 35 ரூபாய்க்கு வந்து இருக்கும். இதை நம்ம ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து தேவைக்கேற்ப இது பண்ணிக்கலாம். இதை ப்ரெட்டில் தடவியும் சாப்பிட்லாம். இல்லைனா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி ஜூஸ் மாதிரி நம்ம வந்து குடிச்சிக்கலாம். ஆனால் அதோடைய கன்சிஸ்டன்சியை தான் கொஞ்சம் வந்து பார்த்து நம்ம வந்து எடுக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். எலுமிச்சப்பழ சாறு சேர்க்கும்போது நம்ம கொஞ்சம் நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதை நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். வெளியே வந்து ஸ்டோர் பண்ணுறோம்னா ஒரு வாரத்துலேயே நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா கைப்படாமல் நம்ம ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே வந்து இருக்கும். இது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் கட்டியானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது நல்லா ஷைனிங்காக வந்து இருக்கும். நெய் வேணான்னா அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய் அல்லது பட்டர் எது வேணாலும் நம்ம தேவைக்கு ஏற்ப வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதனால் டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கிறதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். இது இன்னும் நல்லா திக்காகி வரணும். இது பொறுமையாக வந்து செஞ்சுக்கணும். அப்போனா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கோடு போடும்போது அது ரெண்டு பக்கமும் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம உடனே மிக காலி பண்ணிடுவோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஜாம் வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் தான் ஜாம் மாதிரி இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரட்டும். பாருங்கள், இடையில கோடு போடும்போது ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகுது. இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரக்கூடாது. நம்ம இடையில கோடு போடும்போது ரெண்டு பக்கமும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வந்து எடுக்கணும். இல்லைன்னா பாத்திரத்தில் வந்து ஒட்டாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு அடி கனமான பாத்திரத்தை வந்து எடுத்துக்கணும். அது மாதிரி நல்லா அகலமான பாத்திரத்தை எடுக்கும்போது நம்ம சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம பாத்திரத்தில் போடும்போது ஒட்டாமல் வந்து இருக்கணும். இது இன்னமும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒட்டாமல் வருது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ நமக்கு வந்து ஜாம் வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஆனால் கைவிடாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கணும். இதோடைய டைம் வந்து ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் கூட எடுக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் வந்து போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இது சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம போட்டு வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நீங்களும் இந்த ஜாமை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். என்னோடய வீடியோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டில் இந்த மாதிரி ஜாம் தடவி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இதில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணி மிக்ஸ் பண்ணி ஜூஸ் மாதிரி நம்ம குடிச்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ நமக்கு ABC jam வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.